இந்த பிரம்மாண்டமான கூட்டத்தை பார்க்கின்ற பொழுது இது பாக கிளைக்கழக கூட்டம் அல்ல, அதிமுக மாநாடு என்று சொல்லுகின்ற அளவிற்கு கடல் போல் மக்கள் வெள்ளம் காட்சியளித்துக் கொண்டிருக்கின்றன. இன்றைக்கு நம்மை பார்த்து திரு ஸ்டாலின் பேசுறாரு, அண்ணா திமுக இதோட முடிஞ்சு போச்சுங்கிறாரு. அருமை சகோதரர் சொல்றாரே, பொம்மை முதலமைச்சர் திரு ஸ்டாலின் அவர்களே, பகல் கனவு கண்டு கொண்டிருக்கின்றீர்கள். உங்களுடைய கனவு பகல் கனவு. இங்கே வந்திருக்கின்ற அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக சிப்பாய்கள் நாட்டை காப்பதற்கு ராணுவம் எப்படியோ அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக வெற்றிக்கு இங்கே குவிந்திருக்கின்றார்கள் சிப்பாய்கள். மாவட்ட செயலாளர் சொன்னதை போல ஒவ்வொரு அண்ணத்தி அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக தொண்டனும் நிர்வாகியும் பூத் கழக நிர்வாகிகளும் சிறப்பாக செயல்பட்டு நடைபெறுகின்ற இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறிலே நடைபெறுகின்ற சட்டமன்ற தேர்தலிலே அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் அது இடைவெளியில் என்று தனிப்பெரும் கட்சியாக ஆட்சி அமைக்கும்.